ஏமோ வயிறு நல்லா கப கப கபனி பசிக்குமா? அண்ணிட்ட சொல்லி சாப்பாடு கொண்டு வர சொல்ல.
ஆமா மொழி, எனக்கு வயிறு நல்லா பசிக்க தான் செய்யும். நீ ஒண்ணு பண்ணு, அண்ணி சமையல் கட்டுல தான் இருப்பா. நீ சமையல் கட்டு போயிட்டு அண்ணி என்ன சமைச்சிருக்கான்னு பாத்துட்டு ஆளுக்கு ஒரு பிளேட்ல போட்டு கொண்டு வா மோளே.
போமா, நானே காலையில இருந்து கால் வலியில சுத்திட்டு இருக்கேன். என்னாலெல்லாம் சமையல் கட்டுக்கு போக முடியாது. அண்ணிட்ட சொல்லி சாப்பாடு எங்க கொண்டு வர சொல்லு.
இப்படி ஒரு சோம்பேறியா பார்த்து பெத்து போட்டுருக்கேனே, எனக்கு நீ வந்து சேர்ந்திருக்காள, ஒரு வேலை செய்யறியாட்டி நீ இந்த வீட்டுல.
ஏமோ தேவையில்லாம பேசிட்டு கிடக்காம சீக்கிரம் அண்ணிட்ட சாப்பாடை கொண்டு வர சொல்லுங்க. வயிறு பசிக்கும், உங்களுக்கு வயிறு பசிக்கும்ல, சீக்கிரம் சொல்லுங்க.
நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னட்டி சொல்லிட்டு இருக்க? எப்ப பார்த்தாலும் திங்கிறதுலே குறியாயிரு.
ஏமோ வயிறு பசிக்க நேரத்துல சாப்பாடு தானே செய்யணும். சோறு திங்காம நம்மளால உயிர் வாழ முடியுமா? கூறுகட்டத்தனமா பேசிட்டு இருக்காம சீக்கிரம் அண்ணிட்ட சாப்பாடை போட்டு கொண்டு வர சொல்லுங்க.
மர்மோளே மர்மோளே, எத்தே சொல்லுங்க. மர்மோளே, எனக்கும் உன் நாத்துக்கும் வயிறு கப கபானி பசிச்சிட்டு இருக்கு. சீக்கிரம் அந்த டிஃபன் ரெடி ஆயிட்டுனா எடுத்துட்டு வா மர்மோளே. எத்தே டிஃபன் ரெடி ஆயிடுச்சு, நான் இப்ப கொண்டு வரேன். எத்தே நாத்து இந்தாங்க சாப்பாடு சாப்பிடுங்க. ரொம்ப thanks மர்மோளே. உங்ககிட்ட சாப்பாடுன்னு கேட்ட அடுத்த செகண்டே இட்லி வடை சாம்பார் சட்னி கொண்டு வந்து அசத்துங்க பத்தியா, அங்க நிக்க மர்மோளே நீ. எத்தே நான் அங்க இல்ல, நான் இங்க நிக்க. அங்க யார்ட்ட பேசிட்டு இருக்கிறிய? ஓகோ, நீ இங்க நிக்கிறியா? என்ன மருமலை இது, ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்க, பறந்து பறந்துல வேலை செய்ய. அதெல்லாம் இருக்கட்டதே, நாத்தியா இன்னைக்கு மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருக்கு? ஆமா மருமலை, அவ காலையில என்கிட்ட யாச்சு வாங்கினாதான் மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்கா. என்ன சத்தே, எதுக்கு நம்ம நாத்து யாசனிய? பின்ன என்ன மருமலை, வயிறு பசிக்குன்னு என்கிட்ட வந்தா. நான் சொன்னேன் எனக்கு வயிறு பசிக்கும், அண்ணி சமயக்கட்டுல தான் இருப்பாவ, என்ன டிஃபன் பண்ணிருக்காவனி பாத்துட்டு போய் வாங்கிட்டு வான்னு சொன்னேன் ரெண்டு பேருக்கும். அதுக்கு எனக்கு கால் வலிக்கு கை வலிக்குன்ட்டு கிடக்கா. ஒரு டிஃபனை கிச்சன்ல வந்து கூட வாங்க முடியாத இவளுக்கு, ஒரு வேலையும் செய்யாம கிடக்கா. அதை சொன்னதுக்கு தான் மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்கா. என்னத்தே டிஃபன் வேணும்னா என்கிட்ட கேட்க வேண்டியதானே, நான் கொண்டு வர போறேன். எதுக்கு நாத்துக்கிட்ட தேவையில்லாம சொல்றிய?
பாத்தியாமா, நல்லா கேட்டுக்க, அண்ணி எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாவ. நீ தான் தேவையில்லாம கிடந்து என்ன யாசிட்டு கிடக்குது. ரொம்ப thanks அண்ணி, இந்த வீட்டுல என்ன புரிஞ்சுக்கிட்டது நீங்க மட்டும்தான்.
சரி சரி, இட்லியும் வடையும் சூடா அரைக்கும் முன்னாடி ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. M M M M M M.
M M M M M M எண்ணி வடை சூப்பரா இருக்கு. வடை எங்க வாங்கினது? கடையில வாங்கினதா?
என்ன நாத்து இப்படி சொல்லிட்ட? நானே காலையில எழும்பி கஷ்டப்பட்டு வடையை சுட்டு வச்சிருக்கேன், நீ என்னடா கடையில இருந்து வாங்கினதான்னு கேக்கா?
அப்படியா நீ? எண்ணி கடையில சாப்பிடக்கூடிய வடை மாதிரி அப்படி சூப்பரா இருக்கு. அதான் எனக்கு கடையில போட்டதுக்கும் நீங்க போட்டதுக்கும் வித்தியாசம் தெரியல, அதான் கடையில வாங்கினதான்னு கேட்டுவிட்டேன். ஆமா அண்ணி, இது உளுந்த வடை தானே?
இல்ல நாத்து, இது உலாத வடை. உலாத வடையா? என்ன மறுபடியும் சொல்லுங்க. ஆமத்தை, நான் வடை சுட்டு எடுத்து வைக்கும் போது ரெண்டு மூணு வடை கீழே விழுந்துட்டு, அதை எடுத்து தனியா வச்சுட்டு உங்களுக்கு கீழே உலாத வடையா எடுத்துட்டு வந்தேன். அதான் உலாத வடைன்னு சொன்னேன். ஏன் நாத்து, உனக்கு உளுந்த வடை வேணுமா?
வேண்டாம் அண்ணி வேண்டாம், எனக்கு இந்த உழாத வடையே போதும்.